மேல யார் யாரெல்லாம் எரிச்சலோடு, பொறாமைகளோடு, காய்மகரத்தோடு, போட்டியோடு, இவ செத்தா, இவ செத்தாதான் இந்த குடும்பம் விளங்கும், இந்த குடும்பம் முன்னேறும், இந்த குடும்பம் அப்பதான் நல்லா இருக்கும்னு சொல்லி உங்க சாவையும் உங்க அழிவையும் உங்க கஷ்டத்தையும் யாரெல்லாம் எதிர்பார்க்காங்களோ, நீங்க தோத்து போகணும், நீங்க என்ன இழந்து நஷ்டப்பட்டு இன்னும் தலை குனிஞ்சி இன்னும் அவமானப்படணும்னு சொல்லி யாரெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ, உங்க சொந்தக்காரரா இருக்கலாம், பக்கத்து வீடா இருக்கலாம், தூரத்து சொந்தமா இருக்கலாம், உங்க கூட தொழில் பார்க்கிற வேலை செய்கிற அத்தனை பேரா இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, அவங்க முன்னால கர்த்தர் உன்னை வாழ வைப்பார். வாழ வைக்கிற தேவன். யார் நீ அழிஞ்சு போனோம், நீ ஒளிஞ்சு போனோம், நீ ஒண்ணு இல்லாம போனோம், நீ தெருவும் திண்ணையுமா அலைய வேண்டும் சொல்லி யாரெல்லாம் கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னுடைய மரணத்தையும் உன்னுடைய சாவையும் உன்னுடைய அழிவையும் உன்னுடைய நெருக்கத்தையும் உன் நஷ்டத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் முன்பாக நீ சாவது இல்லை.